இப்போ இந்த ஆணியை அடிச்சாக்கா ஒருத்தனோட வாழ்க்கையை மாற்ற முடியுமா?
ஏங்க தள்ளு வண்டி நகரக்கூடாதுன்னு தானே ஆணி அடிக்கிறாங்க.
இல்லை இல்லை நான் முடிச்சிடறேன். இல்லை இல்லை அந்த ஆணி அடி இல்லை இல்லை இந்த ஆணிங்கிறது அவன் அழிஞ்சு போறதுக்கு உண்டான ஆயுதம்.
ஏதாவது பொருள் வச்சு வெயிட்ல தாங்க முடியாம கீழே விழுந்துருச்சுன்னா?
ஒருத்தனோட அழிவு தான் ஒருத்தனோட சந்தோஷம் இன்னைக்கு சமுதாயம் நினைக்குது. இவன் நல்லா வாழ்றான், இவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு பக்கத்து வீட்டுக்காரன் நினைச்சானா இந்த வீடு நம்ம கைக்கு வரணும், இல்லை அடுத்தவன் மனை கைக்கு வரணும். இன்னைக்கு இதை தான் நம்ம வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. நான் இந்த வாதத்தை நீங்கள் எல்லாரு கூடயும் என்னை கொண்டு சேர்க்குறீங்க. சாமானியனுக்கு mandhrigam செய்ய முடியாத முடியாது. ஐயா அவனுக்கான தேவையும் நோக்கம் இருக்கணும். இப்போ mandhrigam யாருக்கு செஞ்சிடும்? ஒரு விஷயத்தை செய்யணும்னா குறைஞ்சது இவ்வளோ செலவாகுது ஒரு mandhrigam செய்கிறதுக்கு. இப்போ அதுக்கு உண்டான விஷயத்த அவன் பண்ணணும், அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும்ட்டு. இப்போ mandhrigam செய்யணும்னா அதுக்கு உண்டான அவனுக்கு தகுதி இருக்கணும். இப்போ நம்ம எல்லாருக்கும் ஒன்று ஒரு பத்தாயிரம் சம்பளம் வாங்குறவனுக்கு ஒருத்தன் போய் ஒரு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி அவனுக்கு இப்போ என்ன பண்ணணும்னு அவசியம் இருக்குது. தன்னோட கணவன் ஒரு அயோக்கியனா இருப்பான், ஆயிரத்தெட்டு முலமர்த்தனம் பண்ணுவான்.
ம்.
சரியா? இந்த பொண்ணு என்ன சொல்லுவோம்னா இவன் தான் வேணும்னு ஒத்த காலில் நிற்கும். சரியா? ஏன்னா நல்லா சம்பாதிக்கும், நல்லா இருக்கும்.
பைத்தியக்காரிங்க.
ஆனால் என்னன்னா இவன் தான் வேணும்னு ஒரு பைத்தியம் மாதிரி பேசும், எனக்கு வேணும்னு சொல்லும். நான் என்ன சொல்லுவேன், நடைமுறை நீ இவன் கூட வாழ்றதுக்கு வாழாம இருக்கலாம். தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பெண்களுக்கு ஏன் நடக்குதுன்னா பிடிவாதம், எனக்கு இது நடந்தே தீரணும் அப்படின்ட்டு. பல பேருக்கு நான் சொல்லுவேன், இந்த வாழ்க்கைங்கிறது உனக்கு சிறப்பாக இருக்கும், மீறி போனால் ஒரு ஆறு மாதம் நல்லா இருக்கும், மறுபடியும் இதே பிரச்சனை தான் வரும். பணம் நம்ம கேட்குறோம், பணம் வந்து இவங்களுக்கு சேரணும், ஒரு மாதிரியத்தை செய்கிறேன்னு வச்சுக்கோங்க. அவன்கிட்ட பணம் இருந்தால் உண்மையில கொண்டு வந்து கொடுக்க போகிறான், இல்லைன்னு வச்சுக்கோங்க எங்கேயாவது அடிபட்டு கிடப்பான். இது எதுக்கு? இருக்கிற கர்மாவை நம்ம தொலைக்க முடியாமல் இங்கே பல பேர் சுற்றிட்டு இருக்கோம். இதில் எக்ஸ்ட்ரா எதுக்கு கர்மா?
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் உங்க ரிஹானா. இப்போ நம்ம கூட இருக்கிறவங்க மறைமொழியாளர் வராகி சித்தர். வாங்க அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் ஐயா.
ஆன்மீக நாடு அனைத்து நண்பர்களுக்கும் வராய நியாசி பிரதி மட்டும் வணக்கம்.
இப்போ நீங்க உங்களுடைய கருத்துக்கள் வந்து என் என்னுடைய கருத்துக்களும் உங்களுடைய கருத்துக்களும் அரசியல் சம்மந்தப்பட்டமும் சரி, நீங்க சொல்ற அழிவு அழிவு பத்தி பேசுறதும் சரி, எல்லா கருத்துக்களும் இப்போ நீங்க வந்து உலகம் அழியக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து இருக்குங்க. அதுக்கான வராகி அம்மா கிட்ட நான் வந்து என்னுடைய வேண்டுதல், எங்களுடைய சக்தி வச்சு ஒரு விஷயம் பண்றோம், இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ உங்களுக்குள்ள இருக்கிற சக்தியை நீங்க வச்சு வேண்டுக்கிறீங்க, எங்களுக்குள்ள இருக்கிற மனசு உலகம் அழியக்கூடாது, இப்போ வர ஜென்ரேஷன் குழந்தைங்க இன்னும் வாழ்ந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த கருத்து ஒரே மாதிரி தான், உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற கருத்து ஒரே மாதிரி தான். பட் என்னுடைய கேள்வி என்னன்னா, உங்களுக்கு கூட சக்தி இருக்கு, ஒரு பிரச்சனை நீங்க ஷார்ட் அவுட் பண்றீங்க அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ என்னைய நீங்க எடுத்து நீங்க ஒரு விஷயம் பண்ணுங்கன்னு சொன்னேன், நீங்க சொல்றீங்க எனக்குள்ள நல்ல வைப் தான் இருக்குதா, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணலைங்க, உங்களுக்கு யாரும் எதுவும் பண்ணலை, நீங்க நல்லா ஆரோக்கியமா தான் இருக்கீங்க, அந்த மாதிரி பிரச்சனை கிடையாது, ஓகே ரைட், என்ன நீங்க கட்டுப்படுத்த முடியுன்ற மாதிரி சொன்னீங்க. மூணு நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் முடியும், என்னால முடியும். பட் அது வந்து பிளாக் மேஜிக்கா வந்து கிண்டலும் கேலியுமா கருத்துக்கள் வேற மாதிரி ட்ராக் போயிடக்கூடாதுன்னு தான் நான் வந்து அந்த விஷயத்துக்கு நான் வரல, தவிர என்னால் முடியும்னு. பட் நான் மக்களுக்கு ஒரு விஷயம் நான் ஏன் மூலியமா தெரிவிக்கணும் அப்படின்றது எனக்கு இருக்கு. ஏன்னா எனக்கு தைரியம் ஜாஸ்தி. யாரா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் எவளா இருந்தாலும் இந்த இன்ஃப்ளூயன்ஸ்ல இருக்காங்க, இவங்க கிட்ட பேச்சு வச்சுக்காதீங்க, இவங்களை பத்தி நீங்க பேசிக்காதீங்கன்னு சொன்னா சொன்ன அதுக்கப்புறமா தான் நான் அதிகமா பேசுவேன்.
அது
அந்த அளவுக்கு தைரியம் இருக்கு. பேய் அந்த மாதிரிலாம் எனக்கு நேற்று நைட்டு கூட ஒரு கரெக்டாக பதினொன்று பதினெட்டுக்கு பெல் அடிச்சாங்க. யாருன்றது சொல்லி போய் பார்த்தேன்னா லென்ஸில் பிளாங்காக இருக்குது. கேமராவில் பார்த்தா யாருமே கிடையாது. ரெட்டு டாட் மட்டும்தான் இருக்குது. பட் கேமராக்குள்ளே எதுவும் பதிவாகலை. இதே நார்மலாக ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா பயந்து ஓடி இருப்பா, கூட்டத்தை சேர்த்துருப்பா. பட் எனக்கு அந்த அந்த ஒரு தைரியம், ஏன்னா இந்த பக்கம் தான் மயானம் இருக்குது, எல்லாமே இந்த வழியாக தான் போகும். ஸோ எனக்கு தெரியும் எல்லா விஷயம். மயானத்துக்கு நடுவுலே குடிசை போட்டு கொடுத்தா கூட நான் அங்கே தங்குவேன். எனக்கு அந்த பயம் கிடையாது. இது இந்த பய இந்த தைரியம் எப்படி வந்ததுன்னா என் அப்பா வழியாக வந்தது. எங்கள் அப்பாவும் இதே கேரக்டர் தான், நானும் இதே கேரக்டர் தான். இந்த mandhrigam பண்ணுறவங்களை கண்டாலே எனக்கு வந்து சிரிப்பாக தான் இருக்கும். நான் அதை நம்ப மாட்டேன். உங்களுக்கு அது கோவம் வருதா அது எனக்கு தெரியல. என்னடா இது, இவ்வளோ பெரிய சக்தியை இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறமா நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம், எதிரில் உட்காந்துட்டு விவாதம் பேரில் நம்மளை கிண்டல் அடிக்கிறாளோ கேலி பண்ணுறாளோ அப்படின்ற ஒரு கோவம் உள்ளுக்குள்ளே இருக்கலாம். ஆனால் என்னுடைய கருத்து நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்குள்ள சக்தி இருக்கு அப்படின்றத நான் நம்பலை, மக்கள் சில பேர் நம்பலை, உங்களை தேடி வரவங்க நம்புறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்கங்க. நீங்க மட்டும் கிடையாது, எல்லாருமே இதுதான் சொல்றாங்க. நான் தேடி வந்தாங்க நான் சரி பண்ணேன், தேடி வந்தாங்க நான் சரி பண்ணேன் அப்படிதான் சொல்றாங்க தவிர இங்க சாட்சி பூர்வமாவோ இல்ல நேர்காணல் மூலமாவோ யாருமே இங்க நிரூபிக்கப்படவில்லை. அதுதான் இங்க ஃபைனலா நடக்குது. என்ன நீங்க வந்து என் உடம்புல ஏதாவது இருந்தா தானே நான் உனக்கு பண்ணுவேம்மா, ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, கையை விரிச்சிட்டீங்க, முடிஞ்சிருச்சு. ஆனா என்னை கட்டுப்படுத்த முடியல உங்களால அட்லீஸ்ட். அதாவது ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்க ரெண்டு பேரையும் நான் கேட்டேன், அந்த ரெண்டு பேரையும் சொன்னாங்க முடியும்ன்ட்டு. கடைசி வரைக்கும் என்னை கட்டுப்படுத்த முடியல. மூணாவது தடவை இந்த ஆன்மீகத்துல உட்காந்து உங்ககிட்ட நான் கேட்கிறேன், என்ன நீங்க கட்டுப்படுத்த முடியுமா? இது கிண்டலும் கேலியுமா மக்கள் கொண்டு போக மாட்டாங்க. நீங்க எந்த காரணமும் இதுக்கு சொல்லக்கூடாது. உங்களால முடியும் அப்படின்னா பண்ணுங்க, அதுக்கு நான் ரெடின்னு தான் நான் சொல்லுவேன்.
இல்ல, இல்ல. நீங்க இப்போ நீங்க மறுபடியும் மறுபடியும் எங்க என்னவா கொண்டு வர்றீங்க அப்படின்னாக்கா, எங்களுக்குள்ள சக்தி இருக்கா, அதை நிரூபிக்க மாட்டேங்கிறீங்க, இதை நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு.
ஆமா ஆமா ஆமா
நான் தான் சொல்லிட்டேன், இந்த அந்த உங்களை கட்டுப்படுத்துறதுங்கிறது ஒரு ஹிப்னாட்டிசங்கிற ஒரு பயிற்சி பெற்ற நான் இல்லை ஒரு சின்ன பையன் கூட அந்த அந்த வேலையை நான் செய்ய முடியும். நான் அந்த ஒரு விஷயத்தை இதை தெளிவுபடுத்துறதுக்காகத்தான் நான் உங்களுக்கு இந்த இதுக்கே நான் நீங்க இதை சார்ந்து நிறைய பேசிட்டு இருந்தீங்க, அதனால தான் நான் அந்த ஒரு விஷயத்தை நான் சொல்றேன்.
ஓகே, ஆமா,
இது எது மூலியமா முடியும்? ஹிப்னாட்டிசம் ஈஸியாக மூ ஒரு ஒரு மூணு நிமிஷமா இல்லை இருங்கங்க, நான் முடிச்சிடறேன்.
அதான் பண்ணுங்கன்னு சொல்றேனே.
நீங்கள் கேள்வி கேட்டுட்டீங்க, நான் அந்த அதுக்குண்டான பதிலை சொல்றேன்.
ஆ
இது இது பண்ண முடியும், இது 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 எதனால் பண்ண முடியுங்கிற ஒரு விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன். இன்னொன்று என்னன்னா வந்து நீங்க வாதத்துக்கு சிறந்தவர், சரியா?
ம்.
நான் இது வரைக்கும் நான் உங்க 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 கூட நேர்காணல்லையோ இதுலையுமே இது பண்ணல.
ஆமா.
என்ன அப்படின்னாக்கா, உங்களோட வாதம் எதுக்கு நான் உங்க நான் இது இதுவே வந்து நான் உங்களை உங்க கூட பேசணும், அவங்க கேள்வி கேட்கணும் அப்படின்னா, நான் வந்து ஒரு இடத்துல வந்து என்னை வந்து தாழ்த்திக்கிறதோ, இல்லை நான் வந்து ஒரு நான் கூனி குறுகி ஆகிற நிலைமைக்கோ யாரும் தேடி போக மாட்டாங்க. நான் எதுக்கு சொன்னால், இந்த அம்மா ஒரு கானா மேடம்ங்கிறவங்க, அதாவது எதையும் போல்டாக எதிர்க்கக்கூடியவங்க, கேள்வி கேட்கக்கூடிய திறமை இருக்குது, அவங்க எதைனாலும் அந்த அளவுக்கு மோதுவாங்க அப்படிங்கிறதுனால தான் இதை நானாக கேட்டது.
ம்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, இப்போது நீங்கள் உங்களுக்கு சக்தி இருக்குது, சக்தி இருக்குது, சக்தி இருக்குது. இப்போது நான் எனக்கிட்ட நான் என்ன பிரச்சனையை ச சால்வ் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னாக்கா, என்ன மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டவங்க, மாந்திரிகத்தால் இப்போ அதுக்கு நான் ஃபைனலாக நான் வரேன்.
சரி.
மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டவங்கன்னா செய்வினையால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ அவங்களுக்கான தீர்வு என்கிட்ட எங்கே எப்போ வருவாங்க அப்படின்னாக்கா, எங்கேயும் போனேன் எங்கேயும் தீர்வு இல்லை.
ம்.
நான் என்னோட இதுலேயோ சோசியல் மீடியாவில் நான் கொடுத்துருப்பேன், முடியலைன்னா தான் என்கிட்ட வா, எங்கேயுமே முடியலை அப்படின்னா என்கிட்ட வா. எல்லாரையும் வா, நான் யாரையும் நான் கூப்பிட்டது கிடையாது. முடியலை அப்படின்னாங்க நீங்கள் வாங்க அப்படி அதுக்கு உண்டான தீர்வை நான் கொடுக்குறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்புறம் பிரிந்திருக்கிற கணவன் மனைவி, இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் எல்லாருமே ஏகப்பட்ட பேர், யாருன்னு நீங்கள் சொல்லிடலாம், ஒரு நாள்லேருந்து மூணு நாளுக்குள்ளே மூணு மாதத்துக்குள்ளேயே நம்ம கோர்ட்டு ஏறி போயிடுறாங்க. ஒரு சில கா குடும்ப சூழ்நிலையோ இல்லை கணவனாலேயோ இல்லை மனைவியாலேயோ ஏதோ ஒரு இன்னல்களாலோ இல்லை வேற ஒரு தேர்ட் பர்சன் என்ட்ரியாலேயோ இன்றைக்கி பல குடும்பங்கள் சிதஞ்சிருக்கு. இதை சேர்த்து வைக்கிறதுக்கு, ஏன்னா இவங்க கணவன் மனைவி இன்றைக்கி என்ன நினச்சிக்கிறாங்க, சண்டை போட்டு ஈஸியாக பிரிஞ்சுட்டு நம்ம டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாக்கா நமக்கு ஒரு சுதந்திரமான வாழ்க்கைன்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் மேலை நாட்டில் பல பேர் பல குழந்தைங்க இன்றைக்கி பன்னெண்டு வயசுலேயே மன அழுத்தத்துக்கான மாத்திரையை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அப்போது அந்த மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை யாராவது தீர்க்க முடியல, நாங்கள் பிரிஞ்சிருக்கோம், நாங்கள் சேர்ந்து, அதுக்கும் ஒரு காலகட்டம் இருக்குது. நீங்கள் எல்லாத்துக்குமே ஒரு காலகட்டம், இரண்டு வருடத்துக்கு மேலே யார் ஒருத்தர் பிரிஞ்சிருக்காங்களோ அவங்க சேர்ந்து வாழணுங்கிறது முடியாத காரியம். அது இயல்பாகவே முடியாது, இந்த காலகட்டத்துக்குள்ளே இருக்கணும். அப்புறம் எனக்கு நான் வேலையில் எனக்கு தடையாக இருக்குது, நான் வெளிநாடு போக முடியல, இல்லை எனக்கு கடன். அப்புறம் இங்கே பல பிரச்சனை என்ன ஓடிட்டு இருக்குன்னா, நீங்கள் உங்களோட இருக்க கடன் வந்து கடனுக்கு பரிகாரம் கடனுக்கு பரிகாரம்னு சொல்லி பல பேர் தோற்று போயிடறாங்க. இங்கே கடனுக்கு எந்த தெய்வமும் பரிகாரம் கொடுக்கறதில்ல, அதுக்கான வழியும் காட்டுறதில்ல. கடன் நம்ம வாங்கி வச்சுட்டு நம்மளோட தே இங்கே பிரச்சனையை எங்கே ஆரம்பிக்குது, நம்மளோட தேவையும் ஆசையும் நோக்கம் தான் மனிதனுக்கு பிரச்சனை வர்றதுக்கு மூல காரணமே. எந்த தெய்வமும் நீங்கள் கடனுக்குன்னு பரிகாரம்னு போனீங்கன்னா கிடையவே கிடையாது. கடனுக்கு எந்த ஒரு தெய்வமும் பரிகாரம் கொடுப்பது கிடையாது. கடனுக்கான பரிகாரமே இங்கே உலகத்தில் கிடையாது. உன்னோட தொழில் நல்லா இருக்கிறதுக்கோ நீ செய்கிற வேலையில் மேன்மை உண்டாகிறதுக்கோ தெய்வம் உறுதுணையாக இருக்குமோ ஒழிய மற்ற எந்த ஒரு விஷயம் கிடையாது. சரி, ஓகே, மாந்திரிகன்னு ஒன்று இருந்தால் தானே இங்கே மாந்திரிகத்தை தீர்க்க முடியும் அப்படின்னு. இப்போ மாந்திரிகன்னு ஒன்று இருக்கா இல்லையா, ஆத்மான்னு ஒன்று இருக்கா இல்லையா, மறுஜன்மன்னு ஒன்று இருக்கா இல்லையா? மறுஜன்மன்னு ஒன்று இருக்கா இல்லையான்னா, மறுஜன்மன்னு ஒன்று இருக்குன்னா நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இருக்குன்னு சொல்வேன். சரி, ஒரு மாந்திரியரை நீங்கள் போகிற பக்கம் சொல்லிட்டு போகிறேன். இது கனடா நாட்டை சேர்ந்து இயான் ஸ்டீவன்சன், அவர் ஒரு அறிஞர் தான். அவர் அவர் ஒரு அறிஞர். அந்த அறிஞர் இது சம்மந்தமாக எழுதியிருக்காரு, இது சம்மந்தமாக பேசியிருக்காரு. ஏன் இந்தியா வரைக்கும் வந்து கூட ஆராய்ச்சி செய்து புக் எழுதியிருக்காரு. அதை நீங்கள் தேடி பார்த்துக்குங்க. இது ஒரு நான் ஒரு எக்ஸாம்பிள் தான். அதாவது வந்து நீங்கள் அறிவியல் பூர்வமாக இதை நிரூபிக்க முடியும். மறு ஜென்மன்னு ஒன்று இருக்குங்கிறத அவர் நிரூபிச்சிருக்காரு. இன்னொன்று, நம்மளோட வாழ்க்கையில் பிறப்பு தழும்புன்னு ஒன்று நம்ம ஸ்கூல்ல இருந்து எல்லா பக்கமும் நம்ம குறிப்போம். இந்த பிறப்பு தழும்புங்கிறதே மறு ஜென்மம், முன் ஜென்மத்தில் நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு ஏற்பட்ட அந்த காயங்களோட பிரதிபலிப்பு தான் இந்த ஜென்மத்தில் நமக்கான அந்த பிற பிறவி குறியீடு அப்படின்னு நம்ம சொல்கிறது. இது ஒரு நான் உங்களோட ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்கிறேன். இப்போது ஆன்மான்னு ஒன்று இருக்கான்னா ஆன்மான்னு ஒன்று இருக்குது. இப்போ மாந்திரிகன்னு ஒன்று இருக்கான்னா mandhrigam இருக்கா இல்லையானா மாந்திரிகன்னு ஒன்று இருக்குது. மாந்திரிகங்கிறது இன்றைக்கி என்ன, நம்ம இப்போ எல்லாரோட மாந்திரிக கலைங்கிறது வேற. இன்றைக்கி மாந்திரிக கலையை எப்படி சொன்னால் புரியுதுன்னா, ஒருத்தவங்களோட எண்ணத்தை நம்ம அவங்கள மாற்றி நம்ம நினைக்கும் ஒரு விஷயத்தை தூண்ட வைக்கிறது தான் மாந்திரிகங்கிற மாதிரி இன்றைக்கி ஆகிப்போச்சு. இன்றைக்கி அதுதான் அப்படி சொன்னால் தான் எல்லாத்துக்கும் புரியுது. இப்போ mandhrigam இருக்கா இல்லைன்னா mandhrigam இருக்குது. சாமானியனால் mandhrigam பண்ண முடியுமா? சாமானியனுக்கு mandhrigam சாத்தியம்னா கிடையாது. நான் நான் இந்த வாதத்தை நீங்கள் எல்லாரு கூடயும் என்னை கொண்டு சேர்க்குறீங்க. சாமானியனுக்கு mandhrigam செய்ய முடியாத முடியாது. ஐயா, அவனுக்கான தேவையும் நோக்கம் இருக்கணும். இப்போ mandhrigam யாருக்கு செஞ்சிருவாங்க? ஒருத்தன் எவன் ஒருத்தன் துரோகத்தால் பாதிக்கப்பட்டானோ, எவன் ஒருத்தன் வஞ்சிக்கப்பட்டானோ, என்ன என்னை நீ வாழவே முடியலை, என்னை அந்த அளவுக்கு எனக்கு துன்பப்படுத்திட்டான், இல்லை ஒருத்தங்களோட சொத்தை அபகரிச்சுட்டான், நம்ம வச்சு கழுத்தறுத்துட்டான், எனக்கு இதை பண்ணிட்டான் அப்படின்னு இப்படி ஒரு மனநிலையில வெறியில இருக்கவன் தான் மாந்திரிகத்தை கையில் எடுப்பான். இப்போ மாந்திரிகத்தை அந்த நேரத்தில் அவன் போகும்போது அவன் தேர்ந்தெடுக்கிறது. இப்போ அதுக்கு ஒன்று வேற எதுக்கு வேணாலும் நான் எதுக்குனாலும் செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருக்க மாட்டேன். இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ண முடியும்னா செலவு பண்ணுவான். அந்த அளவுக்கு நான் தான் சொன்னேன், ஒரு விஷயத்தை செய்யணும்னா குறைஞ்சது இவ்வளோ செலவாகுது ஒரு mandhrigam செய்கிறதுக்கு. இப்போ அதுக்கு உண்டான விஷயத்த அவன் பண்ணணும் பண்ணணும் பண்ணுனாக்கா அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும்ட்டு. இப்போ mandhrigam செய்யணும்னா அதுக்கு உண்டான அவனுக்கு தகுதி இருக்கணும். இப்போ நம்ம எல்லாருக்கும் ஒன்று ஒரு பத்தாயிரம் சம்பளம் வாங்குறவனுக்கு ஒருத்தன் போய் ஒரு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி அவனுக்கு இப்போ என்ன பண்ணணும்னு அவசியம் இருக்குது. இப்போ இதே வந்து ஒரு கடன் வாங்கிட்டு ஒருத்தர் நேற்று பாண்டிச்சேரியிலேருந்து கூப்பிட்றாரு, நான் ஒரு இருபதாயிரம் ரூபா எங்கள் ஓனருக்கு கடன் கொடுத்தேன், அவர் எனக்கு கொடுக்கல, அதை எனக்கு பண்ணி எனக்கு திரும்ப கிடைக்கிற மாதிரி எனக்கு பரிகாரம் பண்ணித்தாங்க. வேற ஒருத்தர்கிட்ட கேட்டாலுமா அதுக்கு எவ்வளோப்பா ஃபீஸுன்னா முப்பதாயிரம் ரூபா, கொடுத்ததே இருபதாயிரம் ரூபா, முப்பதாயிரம். அப்போது நம்ம யோ யோசிக்கணும் இல்லையா, இதுக்கு ஒரு பரிகாரங்கிறது அவன் போகிற இடம் தப்பாக இருக்கும், அதுக்கான வழி வழிமுறையே கிடையாது, அந்த இதே கிடையாது. இப்போ இந்த மாதிரி ஒரு சிலர் போய் சிக்கிட்டு அது தப்பு இது தப்பு அப்படிங்கிறாங்க இல்லையா. இப்போ இந்த இப்போ இந்த சாப்டர் இருக்கட்டும், இதெல்லாம் நான் mandhrigam முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டேன். நமக்கான நம்ம எப்போ பாதிக்கப்படுறோம், அந்த சம்மந்தப்பட்டவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களோட அந்த வெறி தான் அந்த மாந்திரிகத்தை கையில் எடுக்க முடியும். அப்போ அதுக்கான தேடி போகிறவங்க சரியான நபராக இருந்தால் அவங்கள அழிக்க முடியுமான்னா மாந்திரிகத்தை அழிக்கவும் முடியும், ஆக்கவும் முடியும். இன்னொரு எடுத்துக்காட்டு எப்படின்னா, இப்போது ஒரு ஒரு ஸ்தாபனம் நல்லா இருக்குது, ஒரு கடை நல்லா இருக்குது, இப்போ நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா, அந்த இடத்த இப்போ ஒரு போட்டியில் கூட இப்போ இதே டி நகரில் ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு ஒரு கடையில், அதாவது தள்ளுவண்டி கடையில் அந்த பையன் பிரியாணி போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தான். ஆப்போசிட்டில் இருந்தவர் இவன் வந்ததுக்கப்புறம் வியாபாரம் இவனுக்கு ஒரு இருபது முப்பதாயிரம் சேல்ஸ் ஆகுது. அவருக்கான வியாபாரம் தர தடப்படுது. திடீர்னு நல்லா ஓடிட்டு இருந்தது, ஓஹோன்னு ஓடிட்டு இருந்தது, ஓடாமல் போச்சு. அப்படியே கம்மியாகுது. ஒரு கொண்டு வந்த சாப்பாடெல்லாம் மிச்சமாக கொண்டு கொட்டுற மாதிரியான ஒரு நிலைமை வந்தது. என்னன்னு பார்த்தா அவனுக்கு புரியல. ஏன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு சேல்ஸ் பண்ணுறவன் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட சேல்ஸ் பண்ண முடியலன்னா அப்போ என்ன என்ன நடக்குது அப்படின்னு யோசிச்சோன்னா, அப்போ எனக்கு ஒருத்தவங்க சொல்லி, இத்தனைக்கு வேற்று மதத்தை சேர்ந்தவர்கள் வந்தாப்புல வந்துட்டு நான் அப்போ கடைசியில் பார்த்தாக்கா அவனோட அந்த வண்டியில் ஒரு ஆணி அடிச்சிருக்கு. இவ்வளோதான், ஒரு சிம்பிள் ஆணியில். இந்த ஆணி இப்போ நீங்கள் எங்கே வருவீங்கன்னு அதுக்கு நான் விளக்கத்தை சொல்லிடுறேன். பாயிண்ட் கிடச்சிருச்சுன்னா நீங்கள் வருவீங்க. இப்போ இந்த ஆணியை அடித்தாக்கா ஒருத்தனோட வாழ்க்கையை மாற்ற முடியுமா?
ஏங்க தள்ளு வண்டி நகரக்கூடாதுன்னு தானே ஆணி அடிக்கிறாங்க.
இல்லை இல்லை நான் முடிச்சிடறேன். இல்லை அந்த ஆணி அடி இல்லை இல்லை இந்த ஆணிங்கிறது அவன் அழிஞ்சு போகிறதுக்கு உண்டான ஆயுதம், சரிங்களா?
ஏதாவது பொருள் வச்சு வெயிட்ல தாங்க முடியாம கீழே விழுந்துருச்சுன்னா?
இது ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொல்கிறேன். இதே மாதிரி இப்போது ஒரு இடம் இருக்குன்னா, ஒரு இப்போ ஒரு ஒருத்தங்க நல்லா இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல ஒருத்தங்க இருக்காங்க. இப்போ ரெகானா மேடம் ஒரு வீடு வச்சுருக்காங்க. அந்த வீட்டில் ஒருத்தங்க இருக்காங்க, காலி பண்ண முடியல. இது பொதுவான நான் கருத்து சொல்லிட்டு இருக்கேன், சரியா?
புரியுது. ம்.
ஒருத்தங்க இருக்காங்க, கா நீங்கள் டெனன்ட் கொடுத்துருக்கீங்க, அவங்க காலி பண்ண மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கு தொந்தரவு மேலே தொந்தரவு கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
இப்போது என்னை போல் என்னை இல்லைன்னு வச்சுங்களேன், வேற ஒருத்தர் தேடி வராங்கன்னு வச்சுங்களேன். இப்போ அவங்கள காலி பண்ண வைக்கணும், இல்லை காலி பண்ணணும் அந்த இடத்துல.
என்ன மாதிரி ஆள் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், மாந்திர மாந்திரீகத்தை தேடி போக மாட்டாங்க.
இருங்க, இல்லை இல்லை
என்ன பண்ணுவேன், நானும் பசங்களெல்லாம் கூட்டு போயிட்டு உள்ள உட்காந்துட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு இருப்பேன். தூக்கம் கெடும், அவங்க ஃப்ரீடம் கெடும், பிரைவசி போயிடும்.
இல்லை அப்படி நம்ம இன்னைக்கு வாடகை கொடுத்ததோட வாடகை இருக்கிறவங்களுக்கு தான் இன்னைக்கு சட்டத்தில் அதிக உரிமை இருக்கு, சரியா?
அதனால அவங்க இருக்கிறவங்கள காலி பண்ணி போயிடுவாங்க. ஆமா.
நம்ம வேணா சொல்லலாம், நம்ம போய் உள்ள உட்கார், உங்க வீட்லயே நீங்க உள்ள போய் இருக்க முடியாது.
ஆமா, ஆமா.
அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு சட்டத்திட்டங்கள் இருக்கு. நான் இது ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்றேன், புரிந்துக்கிறதுக்காக ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன்.
புரியுது, புரியுது, புரியுது.
இப்போ அவங்க நம்ம தொல்லை கொடுக்குறாங்க, இந்த இடத்த விட்டு நம்ம அவங்கள சத்தம் இல்லாமல் காலி பண்ணணும்னா அதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு வெண்ணெய் போதும், ஒரு ஒரு வெண்ணெய் போதும். வெண்ணெய்னா அதை அந்த அந்த இடத்துல சம்மந்தப்பட்ட இடத்துல அதை வச்சாலோ, இல்லை ஒரு சாம்பல் போதும் அந்த இடத்துல தூவிட்டு வந்தாலோ, சம்மந்தப்பட்டவங்க சண்டை போட்டு அடிச்சுட்டு இந்த வீட்லேயே இருக்க வேண்டாம், இருந்தால் நிம்மதி இல்லைடான போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. அப்படி தான் போவாங்க. இன்னொன்று என்னென்னா, ஒரு இடம் நல்லா இருக்குது, இந்த அதாவது நான் பொதுவான கருத்தை சொல்கிறேன், இது புரிதலுக்காக.
ம்.
உடனே வந்து என்னை கோடிட்டு காட்டி இது பண்ண வேணாம். ஒரு ஒரு இடத்துல இருக்காங்க, இந்த இடம் அதான் நான் பலமுறை குறிப்பிட்டதுன்னா, ஒருத்தனோட அழிவு தான் ஒருத்தனோட சந்தோஷம் இன்னைக்கு சமுதாயம் நினைக்கிது. இவன் நல்லா வாழ்றான், இவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு பக்கத்து வீட்டுக்காரன் நினச்சான்னா இந்த வீடு நம்ம கைக்கு வரணும், இல்லை அடுத்தவன் மனை கைக்கு வரணும். இன்னைக்கு இதை தான் நம்ம வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த வீடு இந்த இடம் வந்து நல்லா இல்லாமல் நாசமாக போயிடணும், இல்லை அழிஞ்சு போயிடணுன்ட்டு அதுக்கு உண்டான வேலையை செய்கிறாங்களா? செய்கிறாங்க. இப்போ ஒரு நேற்று ஒரு இங்கே இருக்கிற ஒரு மிகப்பெரிய கோயிலோட குருக்கள் வந்திருந்தாப்புல. சொந்த வீட்டை விட்டுட்டு வந்து வாடகை வீட்டில் வாழ்றாரு.
ம்.
அப்போ அவர் அவருக்கு என்ன பிரச்சனை? ஏன் சொந்த வீட்டில் இருக்க முடியும்? இத்தனைக்கும் அந்த கோயிலில் அவ்வளோ அத்தனை வேலையை அர்ச்சனை பண்ணுறாரு, இது பண்ணுறாரு. ஆனால் அவருக்கான தாக்கங்கிறது சொந்த வீட்டில் இருக்க முடியல. அவரை கட்டி வா அவ்வளோ ஆசை ஆசையாக கட்டின வீட்டை கம்மியான வாடகைக்கு விட்டுட்டு வேறு வாடகை வீட்டில் வந்து வாழ்றாரு.
ம்.
அப்போ அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. அங்கே இருக்கிறதுனால அவர்னால அந்த வீட்டில் இருக்க முடியல. நான் தான் சொன்னேன், இன்னும் ஒரு பத்து நாளில் நீங்கள் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்துச்சு, இன்னும் ஒரு பத்து நாளில் நானே அதை சரி பண்ணி தரேன், நீங்கள் அந்த வீட்டில் போய் நீங்கள் இருங்க, உங்கள் சொந்த வீட்டுக்கு நீங்கள் போயிருங்க. இல்லை நான் உங்களுக்கு ஏழு லட்ச ரூபா கொடுக்கணும், அதை கொடுக்குறக்கு உண்டான சூழ்நிலை வர நீங்கள் அந்த வீட்டுக்கு போயிருங்க, அதை நான் சரி பண்ணி தரேன் அப்படின்னு அதை சரி பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. நான் இப்போ இதை மாதிரி அந்த வீட்டை இல்லாமல் ஆக்கலாம், ஒருத்தங்களை மாதிரியத்தில் நிர்மூலமாக்க முடியுமானா முடியும். இதெல்லாம் இருக்கா அப்படின்னா இருக்குது. இப்போ நீங்கள் இதெல்லாம் நிரூபித்து காட்ட முடியுமா? நிரூபித்து காட்ட முடியும். ஃபைனலாக நீங்கள் அந்த கொஸ்டினுக்கு தான் வந்து நிற்பீங்க. இப்போது பலருக்கு நம்ம பண்ணி கொடுத்து நிர நிரூபி
இல்ல, நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாருமே வந்து எனக்கு மீடியா பக்கம் வந்தவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. இப்போ ரீசன்ட் டைம் வந்து சிவசங்கரி அவங்க ஒருத்தவங்க ஆ, பேட்டி எடுத்தாங்க. அவங்க ஸ்கூல் கட்டிட்டு வாடகைக்கு விட்டவங்க வாடகைதாரர் ஸ்கூல் கட்டிட்டாங்க. கட்டிட்டு அங்கேயே உட்காந்துக்கிட்டான் அந்த மனுஷன், கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஓன்னு அழுகுறாங்க. அவர் சொன்னாரு அந்த மாதிரி பிரச்சனைக்கு போ போகுது. இதெல்லாம் வந்து மீடியா எல்லாரும் பேசப்பட்டுச்சு, ஏன் இந்த மாதிரி ஆச்சு, ஏன் இதுக்கு அப்படின்னு. ஸோ அந் இந்த நேர்காணலை அவங்க பார்த்துருந்தாங்கன்னா, அந்த லேடி பார்க்குறதா இருந்தால் உங்களை எப்படியும் காண்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த பிரச்சனை இந்த இந்த உலகமே பேசக்கூடிய ஒரு டாபிக் போயிட்டு இருக்கு, இதே பிரச்சனை. அதை நீங்கள் சரி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா வச்சுங்களேன், உங்களுக்கு கிரெடிட் பெரிய பெரிய லெவலில் போய் சேரும். அப்போ நான் அன்னைக்கு நான் நம்புறேன். ஒன்று. இன்னொன்று விஷயம் நீங்கள் சொன்னீங்க, ஒருத்தனால அழிஞ்சு போயிட்டா ஒரு பொண்ணு, ஒருத்தனால ரன் சீரழிஞ்சு போயிட்டா, காசு பணம் மானம் எல்லாமே இழந்து நிற்கிறான்னா, அந்த மாதிரி ஒரு பொண்ணு இழந்து நின்றுட்டு இருக்கா, இன்னி வரைக்கும் அழுதுட்டு இருக்கா, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு. அந்த சம்மந்தப்பட்ட அந்த ஆளு தான் என்னையும் வந்து என்னுடைய பணத்தையும் ஏமாத்திருக்கான். ஆனா நான் அதை கடந்து வந்துட்டேன். நான் அந்த பொண்ணுங்க இன்னும் கடந்து வரல. எவ்வளோ பார்த்துட்டா, என்னவோ பண்ணிட்டா, ஒண்ணுமே நடக்கல. அந்த பொண்ணை நான் இன்ட்ரூ பண்ணி விடுறேன். இதுக்கு முன்னாடி பேசினவங்களுக்கும் அதுதான் சொன்னேன். முடிச்சு விட்டுட்டு போனாங்க. அதுக்கப்புறமா அந்த டாபிக் வரல அவங்க. அந்த பொண்ணை நான் இன்ட்ரூ பண்ணி விடுறேன். அந்த பொண்ணோட ப்ராப்ளம் நீங்க ஷார்ட் அவுட் பண்ணி கொடுங்க, சரிங்களா? இந்த பொண்ணான வாயால நானே சொல்றேன், நம்புறேன். நம்பவே மாட்டேன் நான் மாந்திரீகத்தை. நீங்க எவ்வளோ நேரம், எவ்வளோ நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் உட்காந்து நீங்க இதை பத்தி பேசினா கூட கடவுளையாவது கர்மாவாவது நான் நம்புவேன் தவிர இந்த மாந்திரீகத்தை நான் நம்பவே மாட்டேன். ஓகேங்களா? ஆனா எனக்கு நீங்க என்னை மட்டும் நீங்க நிரூபிச்சு பாருங்களேன், உலகத்துல இருக்க பாதி பேருக்கு நீங்க நிரூபிச்ச மாதிரி தான்.
நான் இப்போ நிரூபிக்கணுமானா நான் நிரூபிக்கிறதுக்கு தயார். இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, உங்கள் ஃப்ரெண்டோட நான் இன்ட்ரோ பண்ணுறேன், நான் பண்ணித்தரேன்னா அவங்களோட பிரச்சனையை தீர்க்கறதுக்கு நான் நான் தயார் தான்.
ம்.
நான் த மாட்டேன். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், பணம் சார்ந்த விஷயத்துக்கு நான் எப்போவுமே நிற்கிறது கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
பணம் பிளஸ் வழி கல்யாணம் பண்ணிக்கிறேன், சிங்கிள் பேரண்ட் அந்த பொண்ணு, கல்யாணம் நான் பண்ணிக்கிறேன் உன்னைய அப்படின்னு சொல்லி சொல்லி தான் ஏமாத்தி அவன்கிட்ட அவகிட்ட இருந்த எல்லா சேஃப்டி பண்ணி வச்ச நகை, பணம் எல்லாமே உருட்டிட்டான்.
ஒன்று இல்லைண்ணா இல்ல, இல்ல. அது அந்த பிர ம். பிரச்சனைக்கு நம்ம தீர்வு. ம்.
சுருட்டிட்டு வேற பொண்ணுங்களோட வந்து தொடர்புல இருக்கான். இதை தட்டி கேட்டதுனால எல்லாமே முடிஞ்சிருச்சு.
இல்ல இந்த மாரி நிறைய பேர் இப்ப நீங்க சொல்றீங்க, உங்க ஃப்ரெண்டோட வலியும் வேதனையும் சொல்றீங்க.
ஆ.
இப்போ எனக்கு இப்போ எனக்கு இப்போ ஒரு நாளைக்கு நூறு பேர் கூப்பிடுறாங்கன்னா, ஒரு பத்து பேரோட ஜாதகமோ, இல்ல அவங்களோட நிலைமையோ எப்படி இருக்கும்னா, தன்னோட கணவன் ஒரு அயோக்கியனா இருப்பான்.
ம்.
ம் ஆயிரத்தெட்டு முலமர்த்தனம் பண்ணுவான். சரியா? இந்த பொண்ணு என்ன சொல்லும்னா, இவன் தான் வேணும்னு ஒத்த கால்ல நிக்கும். சரியா? ஏன்னா நல்லா சம்பாதிக்கும், நல்லா இருக்கும்.
பைத்தியக்காரிங்க.
ஆனா என்னன்னா, இவன் தான் வேணும்னு ஒரு பைத்தியம் மாரி பேசும். எனக்கு வேணும்னு சொல்லும். நான் என்ன சொல்லுவேன், நடைமுறையில நீ இவன் கூட வாழ்றது வாழாம இருக்கலாம். இதே இது அ மத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வாம்மா சரி பண்ணிக்கலாமா, சரி பண்ணிக்கலாம்.
ஆமா.
நீ ப பணத்த கட்டு, ஃபீஸ கட்டு, நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பல பேருக்கு சொல்லியிருக்கேன். என்ன என்ன இதே இதே கமெண்ட்ல கூட வந்து பல பேருக்கு சொல்லியிருக்கேன். வேண்டாம் இவன் கூட நீ வாழாத. வாழ்ந்தீன்னா நல்லா உன் கூட உன்னை நம்பி ஒருத்தன் வாழாதவன் என்ன எப்பவுமே வந்து வாழ்க்கையில எங்கன்னா புரிதல் வேணும்.
கரெக்ட்டு.
அவனோட நம்மளோட வா வாழ்க்கையில ஒருத்தன் எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லி வாழ முடியுமா? விளக்கம் சொல்லி வாழ்ற வாழ்க்கைங்கிறது முடியவே முடியாது.
முடியாது.
அப்ப புரிதல் இல்லாத ஒரு வாழ்க்கை சிறப்பா இருக்காது. இன்னொன்னு என்னன்னா, இவ்வளோ அயோக்கிய சில பேர் பார்த்தீங்கன்னா, சைக்கோத்தனமா பேசிட்டே இருப்பான்.
ம்.
சைக்கோத்தனமா அவனோட பார்வையும், அவனோட பேச்சும், அவனோட நடவடிக்கை இவன் கூட எப்படி காலம் ஃபுல்லா வாழ முடியும்? இல்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கிறேன். முடியவே முடியாது. மீறி போனா ரெண்டு குழந்தைய பெத்துட்டு நீ மறுபடியும் நீ தான் கஷ்டத்துல படுவ. அதுக்கு இன்னைக்கே நான் சொல்றேன். பத்து வருஷம் கழிச்சு இதுதான் நடக்கும். நான் நல்லது கெட்டது எல்லாத்தையும் சொல்லுவேன்.
ம்.
சில பேர் அடாவடியா, இல்ல வேணும், நான் வேற வழியே இல்ல. இவன் கூட தான் வாழ்ந்து தீரணும்பாங்க.
ம்.
அப்ப அதுக்கு உண்டான ஒரு சில விஷயத்த நம்ம விடயத்த பண்ணி தர முடியும். சில பேர் நான் தான் சொன்னேன், ஏற்கனவே சொன்னேன். எம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பெண்களுக்கு ஏன் நடக்குதுன்னா, பிடிவாதம். எனக்கு இது நடந்தே தீரணும் அப்படின்ட்டு. பல பேருக்கு நான் சொல்லுவேன். இது வேண்டவே வேண்டாம். இவன் கூட வாழ்ற வாழ்க்கை உங்களுக்கு சரியா இருக்கு. இது ஆணா இருந்தாலும், பெண்ணா இருந்தாலும் இதுதான். பேதம் கிடையாது. இது இது வேண்டாம். இது உனக்கு சரி வராது. விட்டுரு. இந்த வாழ்க்கைங்கிறது உனக்கு சிறப்பா இருக்கும். மீறி போனா ஒரு ஆறு மாசம் நல்லா இருக்கும். மறுபடியும் இதே பிரச்சனை தான் வரும். இப்போ ஒரு கடன் வாங்கி ஒரு குடும்பத்த நடத்துறவன், ஆ அவனோட மனைவி போயிட்டாலும் என்னன்னா, திரும்ப அவன் ஒரு மாந்திரீகத்த தேடி வரான்னா, ஏதோ ஒரு vasiyam பண்ணி அந்த ம மனைவி திரும்ப வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். வந்துட்டான்னா அதே பிரச்சனை தானே இருக்கும். மறுபடியும் பார்த்தாங்கன்னா அந்த கடனால தானே பிரச்சனை வருது.
ம்.
அ அத சரி செய்யறதுக்கு இங்க யாரும் பார்க்கறது இல்ல. அந்த கணவனானவன் தன்னோட பிரச்சனைய நான் பலமுறை நான் குறிப்பிட்டது அதான். தன்னோட தவறு என்ன? தன்னோட பிரச்சனை என்னங்கிறது திருத்திக்கிறதுக்கு இங்க யாரும் முன் வர்றதில்ல. இப்ப இந்த கடன் வாங்கி குடும்பத்த நடத்துறவன், அவன் தன்னோட பிரச்சனை என்னங்கிறத உணர்ந்திருந்தான்னா, ஆட்டோமேட்டிக்கா அந்த மனைவிய நல்லபடியா வச்சு காக்கிறதோ, இல்ல அதுக்கு தகுந்த மாரி தன்னோட வாழ்க்கைய மாத்திக்கிறதோ அவன் முற்பட்டிருப்பான். அந்த பிரச்சனை சால்வ் ஆயிருக்கும். இங்க நீங்க இப்ப நீங்க உங்க நண்பர குறிப்பிட்டீங்க. அதுதான். அவங்களோட அவங்களோட ஜாதக கட்டத்த பார்க்கலாம். என்ன நான் இன்னும் இல்ல, இல்ல.
அவங்க முஸ்லீமா?
எந்த என்ன மதமா வேணாலும் இருக்கலாம். நான் அத பத்தி இல்ல. ஜாதக கட்டம் ஜாதகம் பார்க்கிறது என்னோட வேலையும் கிடையாது. என்னோட முழுக்க முழுக்க மறைமொழி சார்ந்தது, mandhrigam சார்ந்தது தான். அவங்க யா என்ன மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு உண்டானதை நம்ம பார்க்கலாம், அவங்களுக்கு உண்டான விஷயத்தை செஞ்சு கொடுக்கலாம். பணம் சார்ந்த ஒரு விஷயத்துக்கு நான் நிற்கிறேன். ஏன்னா இப்போ பணத்துக்காக அவன்கிட்ட பணம் வரணும், பணம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு விஷயம் பணம் நம்ம கேட்குறோம், பணம் வந்து இவங்களுக்கு சேரணும், ஒரு மாந்திரத்தை செய்கிறேன்னு வச்சுக்கோங்க. அவன்கிட்ட பணம் இருந்தால் உண்மையில கொண்டு வந்து கொடுக்க போகிறான், இல்லைன்னு வச்சுக்கோங்க எங்கேயாவது அடிபட்டு கிடப்பான். இது எதுக்கு இருக்கிற கர்மாவை நம்ம தொலைக்க முடியாமல் இங்கே பல பேர் சுற்றிட்டு இருக்கோம். இதில் எக்ஸ்ட்ரா எதுக்கு கர்மா? அதுதான். இப்போ அவங்களோ இப்போ உங்கள் ஃப்ரெண்டோ நீங்கள் சொல்கிறீங்களா, அவங்களுக்கு அந்த சம்மந்தப்பட்டவன் இவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறக்கோ இல்லை இவங்க காலாடி வந்து சரணாகதியாக இருக்கோ, இவங்க நேர்மையானவர்களாக இருந்தால் அதுக்கு என்னவோ, இல்லை இவங்கள்ட்ட மறுபடியும் திரும்ப வரணுமா, அதுக்கு என்ன வழியோ அதை நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
இதை நான் சேலஞ்சு விட்டே பண்ணி தரலாம்.
கரெக்ட். நீங்க இவ்ளோ தூரமா வந்து நெறைய விஷயங்கள் பேசுனீங்க. மாந்திரீகத்த மட்டுமே நீங்க மெயினா வச்சு பேசல. என் சக்தி தான் முக்கியம், எனக்குள்ள இருக்க சக்தி தான் முக்கியம்ன்ற மாதிரி நீங்க பேசவே இல்ல எந்த இடத்துலயுமே. அ உண்மையாலுமே உங்ககிட்ட சக்தி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு நீங்க ப்ரூஃப் பண்ற விஷயங்கள், நான் கேட்ட விஷயங்கள் நீங்க ப்ரூஃப் பண்ணுங்க. அடுத்த நேர்காணல்ல நான் உட்கார்ந்து நீங்க ப்ரூஃப் பண்ண விஷயத்த நான் பேசுறேன். Thank you.
நன்றி.